ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த நாளிலே GODependence மூலமாக வேதத்தை கருத்தாக காலைதோறும் வாசிப்பதற்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய பெயர் Edward William. என்னுடைய மனைவியின் பெயர் வசந்தா. நாங்கள் இருவரும் அணுவிஜய் டவுன்ஷிப் என்று சொல்லக்கூடிய குவார்ட்டர்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இங்கே நாங்கள் வசித்து வருகிறோம். என்னுடைய மகள் வீட்டோடு நாங்கள் இருந்து இங்கே வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு வருகிறோம் வருகிறோம். எங்களுடைய குடும்பம், என்னுடைய எங்களுடைய அம்மா அப்பா அவங்களாம் இந்து மதத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவை அந்த நாட்களில் ஏற்றுக்கொண்டவர்கள். அவங்க அம்மா பக்தி உள்ளவர்கள். ஆனால் நாங்கள் அந்த கிறிஸ்தவ வளர்ப்பிலெல்லாம் வளர்க்கப்படவில்லை. வேதத்தை சிறுபிள்ளையிலே வாசித்ததும் கிடையாது. ஆலயத்துக்கு அவ்வப்போது சென்றிருக்கிறோம். நான் வாலிப பிராயத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை வாலிபர் ஐக்கியத்தின் மூலமாக, கிறிஸ்தவ வாலிபர் ஐக்கியம் எங்கள் சபையில் இருந்தது. அப்பொழுது அந்த ஐக்கியத்தின் மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை என்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன் என்னுடைய வாலிப வயதில். இதுவரை நான் மூன்று முறை அந்த நாட்களிலே வேதத்தை ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே அதை கொஞ்சம் கொஞ்சமாக வாசித்திருக்கிறேன். ஆனால் GODependence மூலமாக வேத வாசிப்பை நான் ஆரம்பித்து இரண்டு ஒரு வருடம் முடித்து அதுக்கடுத்து ஆறு மாத அந்த வேத வாசிப்பு சவாலிலே சேர்ந்து இப்போ மூன்றாவது முறையாக அதை வாசித்து இரண்டு முறை முடித்து மூன்றாவது முறையாக வாசித்துக் கொண்டிருக்கிறேன். நான் தற்போது வாசித்து முடித்திருக்கிற இந்த வேத வாசிப்பு சவால் எனக்கு வேதம் வாசிக்க வேண்டும் என்ற உள்ளான ஒரு ஆர்வத்தை எனக்கு தூண்டியது. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து வேதம் வாசித்தவுடன் ஜெபம் செய்து அந்த நாளை ஆரம்பிக்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருந்தது.
சில நாட்களிலே இதற்கு தடை என்று சொல்ல ஆரம்பிக்கும் போது சொல்லும்போது லேற்றாக எழுந்திருந்தால் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் அந்த நாளிலே எப்படியாகிலும் நான் வேதத்தை வாசித்து முதல் எழுந்தவுடன் காலை கடன்களை முடித்து முதலாவது வேதத்தை தான் கையில் எடுத்து வாசித்து அந்த நாளிலே அந்த நாளை ஆரம்பிப்பேன். அது எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. காலை நேரத்தை அதற்காக தவறாமல் பயன்படுத்திக் கொள்வேன். சோர்வு ஏற்படும் சோர்வு ஏற்படும் பொழுதெல்லாம் வேதத்தை அந்த சோர்வையெல்லாம் மேற்கொண்டு வாசித்து விடுவேன். பரிசுத்த வேத வா வேத வாசிப்பு GODependence மூலம் வாட்ஸ் வாட்ஸ்அப் குழு எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அவர்கள் அனுப்பக்கூடிய அந்த வேத வாசிப்பு சவால் தினந்தோறும் காலையில் எழுந்து வாசிப்பதற்கு என்னை உற்சாகப்படுத்தியது. அந்த வேத வசனங்கள் குறித்ததான அந்த தேவ மனிதர்களின் மேற்கோள்கள் அதை காட்டுவாங்க. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பிள்ளைகளுடைய ஊழியர்களுடைய அந்த வேத வாசிப்பை குறித்ததான ஒரு நல்ல கொட்டேஷன்ஸ் அதில் வரும். அதை நாம் படித்து அதை அதை நான் உற்சாகப்படுத்தி அதை அதை நான் மற்றவர்களுக்கு அனுப்பி வைப்பேன். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே வளருவதற்கும் இந்த வேத வாசிப்பு சவால் எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. எப்படி என்றால், ஒவ்வொரு நாள் வேத அறிவில் வளருவதற்கு அந்த வேத ஒவ்வொரு வாரம் முடிவிலும் வரக்கூடிய இந்த பைபிள் குவிஸ் குவிஸ் அதை ஒவ்வொரு நாள் அதை வா அதை தேடி கண்டுபிடித்து வேதத்தில் கண்டுபிடித்து அதை கொஞ்சம் சில சில கொஸ்டின்ஸ்லாம் கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும், மறந்துடும். திரும்பவுமாக அதை அந்தந்த ஒவ்வொரு பகுதி அந்த வாரத்தில் வாசித்த பகுதிகளை திரும்பி பார்த்து அதில் உள்ள அந்த கேள்விகளுக்கு அந்த நான் பைபிள் குவிஸுக்கு நான் ப பதிலளித்து விடுவேன். இதில் வந்து கடவுளுடைய மனிதர்கள், வேதத்தில் சொல்லப்பட்ட தேவனுடைய மனிதர்களுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடிந்தது. தேவ பிள்ளைகள் அவர்களுடைய நம்ம முன்மாதிரியாகவும் இருந்திருக்கிறார்கள். சில காரியங்களிலே நாம் அவர்களைப் போல நடக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய காரியமும் அதில் நட இருக்குது. ஒவ்வொரு புஸ்தகத்திலே கொடுக்கக்கூடிய அந்த முன்னுரை, அந்த சின்ன வீடியோ ஒன்று, அது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அந்த பகுதியை வாசித்து வாசித்து வாசிப்பதற்கு முன்பதாக, ஒரு புத்தகத்தை புதிதாக வாசிப்பதற்கு முன்பதாக அது அந்த பகுதியை வாசித்து திரும்பவாக அதை வாசிக்கும் பொழுது அந்த வேதத்தினுடைய உண்மைத்தன்மை, வரலாற்று உண்மை இவைகளெல்லாம் நாம் என்னுடைய வாழ்க்கையிலே அறிந்து கொள்ள முடிந்தது. அது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. இன்னுமாக இந்த வேத வேதத்தை குறித்ததான இந்த சில காரியங்கள் என்னென்னா, வேதம் வந்து கடவுள் நமக்கு, தேவன் நமக்கு எழுதி கொடுத்த அன் அன்பின் கடிதம். ஆண்டவர் எவ்வளவு அதிகமாக நம்மை நேசிக்கிறார், அவருடைய அன்பு, அதை அறிந்து கொள்ள முடியாத அறிவு கட்டாத அந்த அன்பையும் வேதத்தை வாசிக்கும் பொழுது நாம் அறிந்து கொள்வதற்கு அது பயனுள்ளதாக இருக்கிறது. நம்முடைய தகப்பன் நம்மோடு கூட பேசுகிறார், நாமும் அவரோடு கூட பேசலாம். இது மிகவும் பயனுள்ள ஒரு இந்த வேத வாசிப்பு திட்டம், கோட் GODependence திட்டம் மூலமாக இது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. பேசக்கூடிய அந்த அன்புள்ள கடவுள் நம்மோடு கூட அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நம்மோடு கூட நேரடியாக பேசுவதைப் போல சில வசனங்களெல்லாம் நமக்குள்ளாக உள்ள உள்ளத்தை உற்சாகப்படுத்தும். என் அதனால் நம்ம அனுதினமும் வேதத்தை வாசித்து அவருடைய பிள்ளை என்ற அந்த உறவை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அவர் என்னுடைய தகப்பன், நான் அவருடைய பிள்ளை. வேதம் சொல்லக்கூடிய அந்த ஃபாதர் சன் ரிலேஷன்ஷிப்பை நம்ம வளர்த்துக்கலாம். அது மிகவும் அவசியம். அவருடைய பிள்ளைகளாக நாம் வந்து தேவ அன்பை அதிக அதிகமாக அறிந்து கொள்வதற்கு வேதம் நம்மை வழிநடத்துகிறது. அது மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழ்வதற்கு உதவி செய்வது வேத புத்தகம். பரிசுத்தமாய் வாழ்வதற்கு வழிநடத்தக்கூடியது வேத புஸ்தகம். வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான்? அவருடைய உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறான் தானே என்ற வசனமும், தேவனுடைய வார்த்தை வந்து மிகவும் தேனை பார்க்கிலும் அதிக மதுரமுள்ளதாகவும் இனிமையாகவும் இருக்கிறது. இந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு, அதன் மூலமாக பயனுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கும், பலனுள்ள ஒரு வாழ்க்கை, பலன் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும், கடைசியிலே நாம் தேவனுடைய சமூகத்திலே அந்த நித்திய ஜீவன் பரலோக வாழ்வை அடைவதற்கும் வேதம் நம்மை வழிநடத்துகிறது வழிநடத்துகிறது. இப்படிப்பட்ட வேதத்தை நாம் முழுமையாக வாசித்து தேவனை அதிகமாக அறிந்து கொண்டு அவருடைய பிள்ளையாக வாழ ஆண்டவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
Thanks for watching. Like, share and subscribe GODependence YouTube channel.